நம்ம பர்கூர்ல நவராத்திரி விழாவின் பத்தாவது நாளான இன்று சிறப்பு அபிஷேகம், பூஜைகள், பரதநாட்டியம் நிகழ்ச்சி ரொம்பவே கிராண்டா நடந்ததுங்க.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹர ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. பர்கூர் ஐயப்பன் ஆலயத்தில் நவராத்திரி விழாவானது பத்தாம் நாளாக இன்று நடைபெற்று நிறைவை ஒட்டி வந்திருக்கு. இன்னைக்கு பத்தாம் நாளாக சரஸ்வதி அலங்காரம் பண்ணி நித்தபடி அபிஷேகம் முடிந்த சரஸ்வதி அலங்காரம் விசேஷமாக வந்து ஏலக்காய் மாலை, மயிலிறகுனால மாலை, வெண் தாமரை, செந்தாமரை இந்த ரெண்டும் கலந்து ஒரு மாலை, ஆக மொத்தம் மூணு மாலை போட்டு சரஸ்வதி அலங்காரம் பண்ணி ரொம்ப விசேஷமாக நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த அம்மனோட அருள், இந்த முப்பெரும் தேவியோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லாருக்கும் விஜயதசமி நல்வாழ்த்துக்கள்.
மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். நாம் மணக்க பாடி நின்றால் ஞானம் வளர்ப்பாய், பூமணக்க பூஜை செய்தால் பூவை நீ மகிழ்வாய். மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாய் எங்கள் உள்ள கோவிலிலே உறைந்து நிற்பாய். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாய் எங்கள் உள்ள கோவிலிலே உறைந்து நிற்பாய். கள்ளமில்லாமல் தொழும் அன்பருக்கே என்றும் அள்ளி அறிவைத் தரும் அன்னையும் நீ. வாணி சரஸ்வதி மாதவி பாரதி வாகதீஸ்வரி மாலினி, காணும் பொருளில் தோன்றும் கலைமணி வேண்டும் வரம் தரும் வேணி. நான்முக நாயகி மோகன ரூபிணி நான் மறை போற்றும் தேவினி, வானவர் கமுதே தேனருள் சிந்தும் கான மனோகரி கல்யாணி. அருள்வாய் நீ, இசை தரவாணி, இங்கு வருவாய் நீ.